அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
அன்பு நண்பர்களே வணக்கம். நான் என்றும் உங்கள் Anbudan Natarajan. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி வந்துச்சு. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, வீடியோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால் அப்போ வீடியோ தெளிவான வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணி டிஸ்டாக் அப்படிங்கிற ஒரு கேம்பல் வாங்கலான்னு முடிவு பண்ணி வந்துருச்சு. ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. வாங்க உடச்சிருவோம். முதல்ல இந்த வீடியோ எடுத்துங்க. வாங்க வாங்க ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பர். கேண்டி கார்டு, சார்ஜர் முதல்ல ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வச்சுக்கிறது சூப்பர். இப்போ வந்து அதை டெமோவை பார்க்கலாம். இப்போ வந்தீங்கன்னா இது சுவிட்சு ஆன் பண்ணணும். முதல்ல ஆன் பண்ணிக்குவோம். ஆன் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்போ கேமரா இதாகிடுச்சு. இது வந்து புஷ் பட்டனு. நம்ம கேமரா இதானும் போது புஷ் ஆகிக்கும். இப்போ இது வந்து ஜூம் பட்டன். எவ்வளோ தூரம் ஜூம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஜூம் ஆகும்.
ஜூம் ஆகுது பார்த்தீங்களா? ஓகே, சூப்பர், நல்லாவே ஜூம் ஆகுது. இது வந்து அப் டவுன் கீழ் பண்ணுறது, மேலே கீழே சைடில் எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்து இங்கிட்டு வந்து எடுக்கும் பார்த்தீங்களா? நம்ம என்ன வீடியோ எடுக்கணுமோ அந்த மாதிரி எல்லாம் இதான். மக்களை இந்த டெமோவை பார்த்து சந்தோஷப்பட்டுருக்கீங்க. என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.